வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூசம் விரதம் இருக்க தயாரா? எப்ப இருந்து விரதம் இருக்கணும்? எத்தனை நாள் விரதம் இருந்தா பலன்? விரதத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? எந்த முருகனை நோக்கி விரதம் இருக்க வேண்டும்? முழுமையாய் இந்த பதிவில் உங்களுக்காக. முருகன் உங்களுக்கு பிடிக்கும்னா முருகா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையாக பாருங்க. இதை பார்த்த பிறகு கண்டிப்பாக நான் இருக்கிறேங்க குருஜி அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. சொல்லியே தீரணும். ஏனால் அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அவன் மூலமாக உங்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தைப்பூசம் இந்த நாள் முருகன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோடு நிறுத்தாம ஆதி சித்தன் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து சித்தர்களுக்கும் ஞானம் கிடைத்தது. முருகன் காட்சி தந்தது, சிவபெருமான் காட்சி தந்தது, அன்னை பராசக்தி பிரம்மாண்டமாய் பிரபஞ்சத்தில் வெளிப்படுத்திய நாள், வெளிப்பட்ட நாள் என்ற பல விஷயங்களை சொல்லலாம். இது முருகனுக்கான ஒரு தெய்வீகமான நாள். சில கோயில்களில் தைப்பூசம் பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. அதில் ஒரு முக்கியமான கோயில்தான் பழனி. செவ்வாயிரகத்தின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அறுபடை முருகன் கோயிலில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய ஒரு கோயில். போகர் பெருமானும் புலிப்பாணி சித்தரும் இப்பவும் சூட்சமமாக இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். அந்த அற்புதமான தெய்வீகமான திருத்தலத்தில் உங்களுக்கு விரதம் பழனிமலை முருகனை நோக்கி இருக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி தாராளமாக இருக்கலாம். எப்போ இருக்கலாம்? இயல்பாக ஆறு முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் அல்லது பதினெட்டு நாட்கள் இருக்கலாம். தை பிறந்த உடனே விரதத்தை தொடங்குவாங்க நிறைய பேர். நான் பர்சனலாக எப்போ இருந்திருப்பேன்னா சரியாக ஒரு வாரம் முன்னாடி இருந்து இருப்பேன். அது இந்த முறை அமைஞ்சு வருது. வரும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இந்த ஆண்டின் முதல் சஷ்டி தை சஷ்டி வருகிறது, சனிக்கிழமை. அன்றிலிருந்து சரியா ஏழாவது நாள் பிப்ரவரி ஒன்று தைப்பூசம் வருகிறது. ஸோ ஜனவரி இருபத்தி நாலில் இருந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த ஏழு நாட்களும் நீங்கள் முருகனை நோக்கி உங்களின் ஆற்றலையும் சக்தியையும் குறைத்து, அதாவது விரதம் இருந்து அவன் தாழ் வணங்க ஆரம்பித்தால், அவனை சரணாகதி அடைய ஆரம்பித்தால் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சத்துருக்களும் அழிந்து காணாமல் போய் ஞானம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் பெருகும், உடல் மிளிரும், சித்தர்களின் அருள் கிடைக்கும், உங்கள் வாழ்வில் அனைத்து காரியங்களும் சித்தியாகும். ஆம், அதுக்குத்தான் விரதம். அதுவும் நான் எப்பவும் சொல்ற மாதிரி பதவி விரதம் இருங்க. பா பசித்திரு, தா தனித்திரு, வி விழித்திரு, இப்படி இருக்கணும்.
ஏழு நாளும் உணவை சாப்பிடக்கூடாதுங்களா குருஜி? இல்லை, ஒரு நேரம் சாப்பிடுங்க. ஒரு நேரம் ரெகுலராக சாப்பிட்ற உணவை உங்கள் கையாலேயே செஞ்சு சாப்பிடுங்க, கடையில் சாப்பிடாதீங்க. ரெண்டாவது, ஒரு மற்ற நேரங்களில் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் நம்ம ஊர் பழம்னு சொன்னோம்னா ரெண்டே ரெண்டு தான். எந்த பழத்தை நம்ம இறைவன் கோயிலுக்கு போனோம்னா படைக்கிறோம்? ஒன்று தேங்காய், இன்னொன்று வாழைப்பழம். இந்த ஏழு நாட்களில் ஒரு நேரம் உணவாக நீங்கள் ஒரே ஒரு நேர உணவாக வெறும் தேங்காயும் பழத்தையும் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருங்க. அல்லது ஒரு நேரம் சமைத்த உணவையும் ஒரு நேரம் சமைக்காமல் இருக்கக்கூடிய தேங்காயையும் வாழைப்பழத்தையும் எடுத்துக்கங்க. இந்த ஏழு நாட்களும் காலையிலையும் மாலையிலையும் தலைக்கு குளிக்க வேண்டும். ஒன்று, காலையிலையும் மாலையிலையும் தலைக்கு குளிச்ச உடனே ஒரு தீபத்தை ஏற்றி முருகன் வேலை கையில் வச்சுட்டு நீங்கள் பழனி மலை முருகனை மனதார நினைத்து ஓம் ஷௌம் சரவணபவ, ஓம் ஷௌம் சரவணபவ என்கின்ற முருகனின் மூல மந்திரத்தையும் ஆறெழுத்து மந்திரத்தையும் நீங்கள் ஜபம் செய்யுங்கள். நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மு மந்திரத்தை சொன்ன முருகனே காட்சி தருவார்னு அகத்திய பெருமான் சொல்லியிருக்கார். ஸோ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த ரெண்டு மந்திரத்தையும் ஐம்பத்தி ஒரு முறை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிட்டு கந்த குரு கவசத்தையும் கந்த சஷ்டி கவசத்தையும் படிங்க. அதை படிக்க படிக்கவே நாடி நரம்புகள்லாம் நேர்மறை ஆற்றல்களையும் இறையருளையும் பெறுவதையும் நீங்கள் பார்ப்பீர்கள், கண்ணால தெரியும். முடிஞ்சவங்க வேல்மாறலும் படியுங்க. ஸோ இந்த ஏழு நாளும் இருந்துட்டு ஏழாவது நாள் பழனி போலாம். ஆன கூட்டம் உலகெங்கும் இருந்து அங்கே வந்திருக்கும். அதனால் அன்றைய தினத்தில் விரதத்தை நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலை முடிச்சுட்டு அதற்கப்புறம் போய் பழனி ஆண்டவரை வேண்டிக்கங்க. இந்த நாள் இந்த ஏழு நாளும் தினமும் நீங்கள் ஆறு முகனுக்கு ஆறு ரூபாய் காணிக்கை தினமும் எடுத்து வையுங்க. ஸோ ஆறு ஆறு நாள் மட்டும் கணக்கு வச்சுட்டு முப்பத்தி ஆறு ரூபாய் காணிக்கை எடுத்து வச்சுட்டு எப்போ பழனி போவீங்களோ அப்போ பழனி கோயில் உண்டியலில் இந்த முப்பத்தி ஆறு ரூபாய் காணிக்கையை போட்டுட்டு சரண்டர் ஆயிருங்க. விரதம் இருந்துட்டேன், உன் அருளால் இருந்துட்டேன், எனக்கு நல்லதை செஞ்சுதாங்கன்னு இருங்க. விரதம் இருப்பதின் மூலமாக மனதை நீங்கள் வெல்ல முடியும், உடலை நீங்கள் வெல்ல முடியும், உடல் ஆரோக்கியங்கள் கிடைக்கும், மன தெளிவு கிடைக்கும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் வெளியேறும், பாசிட்டிவான எக்ஸ்ட்ரீம் வைப்ரேஷனை பிடிப்பீங்க. இதோடு சேர்ந்து நீங்கள் அடுத்த கட்டம் உழைக்கும் போது நீங்கள் நினைச்ச அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களோட வாழ்க்கையை முருகனின் வேல் போல் நிமிர்ந்து வெற்றி பெற வேண்டுமென்றால் நீங்கள் இந்த தைப்பூச விரதத்தை ஏழு நாளும் இருங்கள். தை சஷ்டியிலிருந்து தைப்பூசம் வரைக்கும் இருந்து அவரோட திருத்தலத்திலேயே சரண்டராங்க. நிச்சயமாக ஒரு பெரும் முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, தைப்பூசம் வள்ளல் பெருமானார் ஆறு திரைகளை விலக்கி வடலூர்ல நமக்கு காட்சி தரக்கூடிய நாள். அன்றைய நாள் தான் பல் பல்வேறு விதமான சித்தர்கள் இந்த பூலோகத்துல ஜீவ ஆற்றலை ஒடுக்கி இந்த உலகம் பிரபஞ்சம் நல்லா இருக்கணும்னு அருளை வெளிப்படுத்திய நாள். அன்றைய நாள்ல ஒன்று முருகன் கோயில் போங்க, அல்லது சித்தர்கள் கோயிலுக்கு போய் வழிபாடுகளை செய்யுங்க. அன்றைய நாள்ல நான் சிறப்பு லட்சுமி ஹயக்ரீவர் பூஜை, அதோட சேர்ந்து சரஸ்வதி பூஜை, அதோட சேர்ந்து வேல் தந்திரா ஹோமமும் சத்யநாராயண பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பூஜைக்கு உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. மெயினாக உங்கள் குடும்பத்தில் பத்தாவது பன்னிரெண்டாவது அல்லது அரசு தேர்வுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தால் அவங்க பேருக்கு சங்கல்பம் பண்ணுங்க. அவங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே ஒரு ரச் சரஸ்வதி லட்ச் ரச்சை, அதற்கப்புறம் பேனா, அதற்கப்புறம் ஒரு சிறு லட்சுமி ஹயக்ரீவர் படத்தை பூஜையில் வச்சு இலவசமாக அனுப்புகிறோம். உங்கள் பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் இந்த பூஜையில் பதிவு செய்யுங்க. உங்களோட கலைகள், வேலை, தொழில், குடும்பத்தில் எல்லா கலையிலும் வெற்றி பெற சிறப்பு பிரசாதத்தை தரோம். நம்ம தமிழ் பஞ்சாங்க டைரியும் அதோடு சேர்ந்து லட்சுமி ஹயக்ரீவர் படத்தையும் பிரசாதம் அனுப்பி இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரையும் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் அபரீதமாய் பெருகட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த விரத தினங்களில் நீங்கள் அதிகமாக உச்சரிக்க வேண்டிய வார்த்தை என்னன்னா அரோஹரா. இதை சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்கரங்களை நன்றாக இயங்கி பெரும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கும் ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். எல்லாம் வல்ல பழனிமலை முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரோகரா.